ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, மிக பெரிய பிரச்சனை ஒன்று உன்னுடைய உயிரான துணையால் தீர போகின்றது தங்கமே. என்னப்பா சொல்கின்றீர்கள்? என் துணையின் மூலம் எனக்கு எப்போதும் பிரச்சனை தானே வரும். இதில் எந்த பிரச்சனை தீர போகின்றது என்று நீ என்னிடம் கேட்கின்றாய் தங்கமே. இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், மனநிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என எல்லாமே விதி என்று நீ கூறுகின்றாய். ஆனால் அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் தங்கமே. உன்னுடைய மனம் என்பது நீ அறியும் முன்பாகவே என்னை நாள்தோறும் போற்றும் உன் முருகனப்பா நான் அறிந்து விடுவேன் தங்கமே. நேரம் நன்றாக இருந்தால் மனதில் இருக்கும் சிந்தனைகளும் எண்ணங்களும் நீ எடுக்கும் முடிவுகளும் அதன் பொருட்டே இருக்கும். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கு ஒரு எல்லை இருக்கின்றது தங்கமே. ஓடும் ஓட்டத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை இருக்கின்றது. அது சங்கமிக்கும் இடம் என்று ஒரு எல்லை. அனைத்திற்கும் ஜோதியாய் தெரியும் நெருப்பிற்கு ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம் சிவம் என்ற ஆன்மா. அலைப்பாயும் காற்று கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதற்கும் ஒரு எல்லை உண்டு தங்கமே. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து தான் போகும். வாய்வு என்ற ரூபத்தில் இருக்கும், அதற்கும் ஒரு எல்லை உண்டு. கடந்து போக ஐம்பெரும் பூதங்களுக்கே எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்திருக்கின்றான். இந்த அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. அதன் படைப்பால் இருக்கும் மனிதனுக்கு சுக துக்கங்கள் கடவுள் எல்லை வைத்திருக்க மாட்டானா என்ன தங்கமே? 1000 முறை நீ போராடினாலும் மேலும் கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையுடனும் பொறுமையோடும் கையாண்டால் வாழ்க்கையில் நீ பல அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்கு போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நிச்சயமாக நீ ஜெயிப்பாய் தங்கமே. இப்போது நீ உன்னுடைய வாழ்க்கையில் பண பிரச்சனையால் தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். அந்த பண பிரச்சனைக்கு உன் துணையின் மூலமே ஒரு விடிவு காலம் வரப்போகின்றது.
உன்னுடைய துணை அவருடைய உழைப்பால் உயர்ந்து இப்போது நிற்கின்றார். அந்த உழைப்பின் மூலம் உன்னை தேடி வந்து உனக்கு உதவ போகின்றார். இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமலும் உன்னுடைய துணை உன்னை பார்த்து கொள்ள போகின்றார் தங்கமே. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்பு உன்னை நன்றாக வாழ வைக்க போகின்றார். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்புகளும் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சுபிக்ஷமாய் வாழப் போகின்றாய். ஓம் முருகா.